சூப்பரான பூந்தி ரெடி ஆயிடுச்சு. ஒரே டைமில் ரெண்டும் செஞ்சாச்சு. வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Hello friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஓமப்படியும் பூந்தியும் செஞ்சுக்கலாம். ஒரே மாவு கலந்து அதில் ரெண்டு விதமான நம்ம ஸ்நாக்ஸ் செஞ்சுக்கலாம். இப்போ நான் ஒரு கப் கடலை மாவு போட்டிருக்கேன். இப்போ ரெண்டாவது கப் கடலை மாவு, இன்னொரு கப் கடலை மாவு போட்டுக்கலாம். இப்போ நம்ம மூணாவது கப்பு கடலை மாவையும் போட்டாச்சு. அரிசி மாவு வந்து ஒரு ஐம்பது கிராம், அதாவது கால் கப்பு, சின்ன ஒரு மெஷரிங் கப்பால் கால் கப்பு இது. அதாவது ஃபார்ட்டி போட்டிருக்கு, ஒன் பை ஃபோர் தான் போட்டிருக்கு. இப்போ வந்து இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நான் ஓமம் வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை வடிகட்டிக்கலாம். இப்போ கலந்துக்கலாம். இதுக்கு எண்ணெய் வெண்ணெய் எதுவும் தேவையில்லை. கொஞ்சமாக மஞ்சத்தூள், தனி மிளகாய்த்தூள் ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம கலந்துக்கலாம். இந்த ஓமப்பொடி பூந்திக்கு நம்ம ஓமப்பொடிக்கு ஃபஸ்ட்டு செய்யும்போது நம்ம கொஞ்சம் இலக்கமாக தான் இருக்கணும். முறுக்கு மாவு மாதிரி இருக்கக்கூடாது, சப்பாத்தி மாவு மாதிரி இருக்கக்கூடாது. இன்னும் கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும். இன்னும் கொஞ்சம் நம்ம உரலில் எடுத்து வைக்கிற மாதிரி பிசைஞ்சிக்கலாம். நல்லா ஒரு பத்து நிமிஷம் பிசைஞ்சிப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ எண்ணெய் சட்டியை வச்சுக்கலாம். முறுக்கு குழாயில் லேசாக உள்பக்கம் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கிங்க. அதே போல் இதுக்குள்ளேயும் நான் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கிறேன். இதெல்லாம் நான் தடவிட்டேன். நான் இந்த உழக்கால புழிஞ்சு பார்த்துட்டேன், லேசாக நல்லா வருது. இப்போ நம்ம அடுப்பில் டைரெக்டாக புழிஞ்சிக்கலாம். முறுக்கு மாதிரி ஃபுல்லாக புழியக்கூடாது. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்படி லேசாக திருப்பி போட்டால் போதும். சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். அப்படியே சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இப்போ அப்படியே எடுத்துக்கலாம். எண்ணெயெல்லாம் குடிக்காது. இப்போ நெக்ஸ்ட்டு புழிஞ்சு விட்டுக்கலாம்.
சலசல படகுன உடனே அப்படியே திருப்பிக்கலாம். அப்படியே ஈஸியாக திருப்ப வருது பாருங்கள். அவ்வளோதான். இதே போல் நம்ம எல்லாத்தையும் செஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஓமப்பொடி புழிஞ்சிட்டு மீதி இவ்வளோ மாவு இருக்குது. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். பூந்திக்கு நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த பாருங்கள், இந்த தாம்பாளத்தட்டில் கலந்து வச்சுருக்கேன். இப்போ இதில் ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்தது பூந்திக்கு இப்போ மாவு கலந்து ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ நம்ம சாரணி கரண்டியை வச்சு பூந்தி போட்டுக்கலாம். ஒரே ஒரு பிஞ்சு போட்டேன், உப்பிக்கிட்டு வருது. இப்போ நம்ம கரண்டி எடுத்து போட்டுக்கலாம். இந்த கரண்டி வாங்கி நான் மூணு வருஷம் ஆகுது. ரெண்டாம் நம்பர் இதுக்கு பேர். இது லட்டுக்காகவே பூந்தி செய்யறதுக்காக வச்சுருக்காங்க. இப்போ நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இப்படி தட்டுனா விழுந்துடும். இல்லாட்டி ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம தேய்ச்சி விட்டா போதும். இந்த மாதிரி தேய்ச்சி விடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முத்து முத்தாக விழுந்துருச்சு. இப்போ லட்டுக்குன்னா இந்த பதத்துலேயே எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பூந்திக்காக இன்னும் கொஞ்சம் மொறுமொறுன்னு ஆக்குவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பூந்தி செவந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம்.